திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் 2 பகுதி20. 10 வருடங்களுக்கு முன்பு உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் ஆபத்து உதவி படையை எவரும் எளிதாக அணுகிவிட முடியாது. ஒரு மெய்க்காவல் படைக்காரனை எவரும் அருகே போய் நின்று விசாரித்து விடவும் முடியாது. பளீரென்று பிரம்பால் அடிவிழும் அல்லது நெட்டி வெளியே தள்ளப்படுவார்கள். திமிரினால் எந்தவித விசாரணையுமின்றி வயிற்றில் கத்தி இறக்கப்படும். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. மக்களை தண்டித்தால் மன்னருக்கு கோபம் வந்து விடுகிறது என்று சொல்லிவிட்டு மக்கள் அவருக்கு அருகே வர அனுமதிக்கப்படுகின்றார்கள். எங்கிருந்து வருகிறீர்கள், என்ன பெயர், எந்த கிராமம் என்று மன்னர் கேட்கிறார் என்பதால் பலமுறை மன்னரை சந்திப்பதற்கு முன் தன் பெயரையும் தன் கிராமத்தையும் பெயரையும் திரும்ப திரும்ப உரைத்து சொல்ல சொல்லி கிராமத்து மக்கள் பழகி கொண்டனர். ஆனால் மன்னர் விசாரிக்கும் பொழுது சொல்ல முடியாது விழித்தவர்களும் பலர் உண்டு. நான் போகிறேன், நான் போகிறேன், எவரேனும் வருவதாயிருந்தால் நான் அழைத்து போகிறேன் என்று வீட்டில் உள்ள பெரியவர்கள் சொல்ல பெண்கள் மன்னரை பார்க்க கிளம்பினர். வடக்கு பக்கம் இருந்தும் மேற்கு பக்கம் இருந்தும் கிழக்கு பக்கம் இருந்தும் தஞ்சையின் நீண்ட சாலைகளில் மக்கள் சாறை சாறையாக நடந்து தெற்கே உள்ள கோவில் பக்கம் நடக்கத் துவங்கினர். எல்லோரும் போகிறார்களே என்று பின்னால் இன்னும் சிலரும் திரண்டு கொண்டார்கள். என்னமோ நடக்கப் போகிறது போல் இருக்கிறது, அதனால்தான் எல்லோரும் போகிறார்கள், வா நாமும் சேர்ந்து போகலாம் என்றே பலர் சேர்ந்து கொண்டனர். திடீரென்று அன்று மாலை வெகு வேகமாய் கூட்டம் கூடியது. வந்திருந்த வீரர்கள் உணவு முடிந்ததும் பெரும் கூட்டமாய் தஞ்சை மக்கள் அந்த தென்னந்தோப்பை சூழ்ந்து கொண்டனர். சுற்றியிருந்த கட்டுக்காவலை மீறி தென்னந்தோப்புக்குள் நுழைந்தார்கள். என்ன, எங்கள் மன்னரோடு பேசினாயா? உடையார் ஸ்ரீ ராஜராஜதேவர் யார் என்று உனக்கு தெரிந்ததா? நீ எந்த ஊர், என்ன மொழி, எப்பொழுது கைதானாய், எந்த போரில் தோற்று போனாய் என்றெல்லாம் இவர்களாகவே விசாரித்தார்கள். பதில் சொல்ல விரும்பாத கைதிகளை சொன்னால் என்ன, குறைந்த போய் விடுவாய் என்று வேகமாகவே வினவினார்கள். மன்னர் அவர்களுக்கு கதை சொன்னாராம் என்று சொன்னவுடன் என்ன கதை, என்ன கதை என்று ஆவலோடு கேட்டார்கள். அடிமை வீரர்களில் தமிழ் தெரியாதவர்கள் அதிகம் பேர் இல்லை. திருவொற்றியூரில் சில காலம் வாழ்ந்ததால் தமிழ் மொழி எல்லோருக்கும் பரிச்சயமாக இருந்தது. ஆனால் தஞ்சை மக்களுடைய வேகமான பேச்சு அவர்களுக்கு புரியவில்லை. நிதானமாக அழுத்தம் திருத்தமாக பேசினால் புரிந்தது. பாவங்களால் வார்த்தைகளை பாவங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் வேகமான விசாரிப்பும் அதட்டலான பேச்சும் வீரர்களுக்கு லேசான கோபத்தையும் வெறுப்பையும் கொடுத்தன. அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டு தனியே போய் உட்கார்ந்து கொண்டார்கள். இத்தனை உதை வாங்கியும் உனக்கு இன்னும் திமிர் போகவில்லை அல்லவா? எங்கள் சிவனுக்காக முதுகில் கல் தூக்கு, உனக்கு திமிர் நிச்சயம் குறைந்துவிடும் என்றும் சொன்னார்கள். சொல்லிவிட்டு வாய்விட்டும் சிரித்தார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் மக்கள் திரள்வதை மெல்ல பார்த்தார். சோழ இளம் தளபதிகளை அழைத்து அடிமை வீரர்களை வரிசையாக நிற்கச் சொன்னார். மேலே மழை மேகம் திரளுவதையும் கீழே மக்கள் திரளுவதையும் உன்னிப்பாக கவனித்தார். நான்கு நான்கு பேராக 10,000 வீரர்கள் வரிசையானார்கள். மன்னர் குதிரை ஏறினார். வீரர்களை சுற்றி ஓட்டினார். அந்த நான்கு நான்கு பேராக வரிசையாக வீரர்கள் அவரை உற்று பார்த்தார்கள். மக்கள் இங்கு அதிகமாக நடமாட ஆரம்பித்து விட்டார்கள். மழை வேறு வரும் போல் இருக்கிறது. எனவே உங்கள் அனைவரையும் அரண்மனைக்கு அழைத்து போகிறேன். என் பின்னே அரண்மனையை நோக்கி வாருங்கள் என்று சொல்ல அந்த செய்தி கடைசி ஆள்வரையில் வேகமாக பரப்பப்பட்டது. பிரம்மராயர் திகைத்து போனார். அருள்மொழி இது தேவைதானா என்று மனம் குமைந்தான். ஆனால் எவருக்கும் எந்த பதிலும் சொல்லாது உடையார் ஸ்ரீ ராஜராஜதேவர் முன்னே குதிரையில் போக 10,000 வீரர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு மன்னரின் பின்னே அணிவகுத்து வடக்கு நோக்கி நகர்ந்தனர். மேலே வீதி வழியாக அந்த ஊர்வலம் போயிற்று. சட்டென்று மேற்கு வாசல் வழியாக அரண்மனைக்குள் நுழைந்து யானை குதிரைகளை கட்டியிருக்கின்ற மைதானத்துக்கு நடுவே வந்து நின்றது. இங்கு இருக்கிற வரையில் கொட்டடியில் மழை வரும் வரையில் இளைப்பாருங்கள், யானைகளை எல்லாம் சற்று ஒதுக்குப்புறமாக அவிழ்த்து அழைத்து போங்கள் என்று சொல்ல யானைகள் கொட்டகையிலிருந்து வெளியே அனுப்பப்பட்டன. சில குதிரைகள் மட்டுமே உள்ளேயே அரண்மனைக்குள்ளே அழைத்து போகப்பட்டன. யானையும் குதிரையும் இருக்கும் கொட்டகை வைக்கோப்போல் மீதும் பனந்தட்டை மீதும் கட்டைகளின் மீதும் மூங்கில் தடுக்குகளின் மீதும் வீரர்கள் களைப்பாக உட்கார்ந்து கொண்டனர். கோட்டை கதவு சாத்தப்பட்டது. மக்கள் பின்னால் வருவது தடுக்கப்பட்டது. மறுபடியும் அந்த வீரர்களுக்கு பனை வெல்லமும் பழங்களும் தரப்பட்டன. மன்னர் அரண்மனைக்குள் நுழைந்த பொழுது மெல்ல இரவு சரிந்தது. மேகம் தரையிறங்கியது. பலத்த மிக பலத்த மழை பெய்ய துவங்கியது. இடி மின்னலுடன் கூடிய கனமழையாக இருந்தது. காற்று வீசியது. வீரர்கள் சுவர் ஓரமாக ஒண்டிக் கொண்டார்கள். நாம் இந்நேரம் அந்த தென்னந்தோப்பில் இருந்திருந்தால் மிகவும் கஷ்டப்பட்டிருப்போம் என்று பேசிக்கொண்டனர். எதிரி நாடுகளைச் சேர்ந்த 10,000 வீரர்கள் ஒட்டுமொத்தமாய் தஞ்சை அரண்மனையில் உள்ளுக்குள் நுழைவது சரித்திரத்தில் இதுவே முதல் தடவை என்று அருள்மொழி தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். தளபதிகளோடு வேகமாக பேசி கட்டுக்காவலை அதிகப்படுத்தினான். பிரம்மராயர் அரண்மனையில் அந்தப்புறத்து வாசலில் உட்கார்ந்து கொண்டார். உள்ளுக்குள்ளேயே அரசருடைய குரலும் பெண்களுடைய சிரிப்பொலிகளும் கேட்டன. இந்த கோயில் கட்டி முடிகிற வரையில் மன்னர் இப்படித்தான் ஏதேனும் வம்புகள் செய்து கொண்டிருப்பார். அதை நாம் தான் சமாளித்தாக வேண்டும் என்ற கவலை அவருக்கு ஏற்பட்டது. மேலே இடி முழக்கம் கேட்டது. இன்னும் இருட்டியது. குளிர்காற்று வேகமாக வீசியது. மழை பலமாயிற்று. மாடுகளும் குதிரைகளும் கால் மாற்றி தவித்தன. பறவைகள் எழுந்து அடங்கின. ஒரு குட்டி யானை சங்கிலியை அரித்து கொண்டு நடுமுற்றத்திற்கு திறந்த வெளிக்கு ஓட வீரர்கள் ஓவென்று கத்தினர். 60 நாட்களே ஆன அந்த குட்டி யானை முன்னும் பின்னும் அலைந்து வீரர்களின் கூச்சலை கண்டு மிரண்டு ஓடி தடுக்கி விழுந்து எழுந்து நின்றது.
தாய் யானையின் மிகப்பெரிய பிளிரல் ஒன்று அருகே கேட்டது. அந்த தாய் யானை 2 சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு இருந்தது. மழை புடவை கிழிந்தது போல வேகமாக பூமியை நோக்கி பெய்ய துவங்கியது. காய்ந்த மண் தரையில் மழையின் தடங்கள் ஏற்பட்டன. மண் ஈரமாகியது, நன்கு நனைந்தது, பிறகு சேராகியது. நீர் நாலாபுரமும் பள்ளங்கள் நோக்கி ஓடத் துவங்கியது. பலத்த மழை, மிக பலத்த மழை பெய்தது. இது நிற்க இன்னும் சில நாழிகைகள் ஆகும் என்று பிரம்மராயருக்கு தோன்றியது. 10,000 வீரர்கள் திடீரென்று ஊருக்குள் வர இப்படி ஒரு மழை பெய்கிறது. இது நல்ல சகுனமா, கெட்ட சகுனமா? இத்தனை வீரர்களுக்கு தங்க இடம் ஏதுமில்லாமல் இங்கு அரண்மனை வளாகத்திலேயே கொண்டு வந்து அரசர் வைத்திருக்கிறார். அரண்மனையைச் சுற்றிலும் அந்த புறத்தைச் சுற்றியும் எத்தனை கட்டுக்காவல் பலமாக வைத்தாலும் இந்த மழையால் அந்த கட்டுக்காவல் குறைந்து போக வாய்ப்புண்டு. வந்திருந்த வீரர்களில் ஒற்றர்கள் அல்லது ஆபத்து உதவிகள் எவரேனும் இருந்தால் அவர்கள் அந்த புறத்திற்குள் வெகு எளிதாக நுழைந்து விடலாம். அரண்மனை வளாகத்திலிருந்து அந்த புறத்திற்குள் வந்துவிட்டால் யாரை வேண்டுமானாலும் தாக்கலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஜன்ம ஜன்மமான பகை ஒரே ஒரு வாழ்வீச்சில் தீர்த்தும் கொள்ளலாம். எதிர்பட்ட அத்தனை பெண்டிரையும் வெட்டி போட்டுவிட்டு அரசருக்கே குறிவைக்கலாம். என் அப்பனை கொன்றதும் தமிழன், அதற்கு முன்பிருந்த என் பாட்டனை கொன்றதும் தமிழன் என்று சிரித்துச் சீறுகின்ற ராஷ்டிரகூடர்களையும் கங்கர்களையும் சாளுக்கியர்களையும் பிரம்மராயர் அறிவார். அதே விதமாக இங்குள்ள தமிழர்களும் இவர்களை பற்றி கோபமான அபிப்பிராயங்கள் தான் வைத்திருக்கின்றனர். மதத்தால் ஒன்றுபட்டாலும் எல்லைகளால் பிளவுபட்டார்கள். மொழி வேறு மாறுதலாக இருந்தது. ஆனால் தமிழுக்கு ஆளுமை எல்லா இடத்திலும் இருந்தது. கங்கர்களும் ராஷ்டிரகூடர்களும் தமிழை கொச்சையாக பேசினார்கள். சாளுக்கியர்கள் நன்றாகவே பேசினார்கள். ராஜேந்திரன் தேர்ந்தெடுத்துதான் ஆள் அனுப்பியிருக்கின்றான். பாண்டியர்கள் யாருமில்லை என்று சொன்னாலும் பாண்டியர்கள் இதில் நிச்சயமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. கங்கர்களும் ராஷ்டிரகூடர்களுக்கும் சிவன் கோவிலை அரசர் கட்டுகிறார் என்பதில் ஒரு மயக்கம் இருந்தது. ஆனால் பாண்டியர்களுக்கு சிவன் கோயில் பற்றி எந்த அபிப்பிராயமும் கிடையாது. சோழர்கள் சைவர்களாக இருப்பதாலேயே பாண்டியர்கள் வைஷ்ணவர்களாக இருக்க தீர்மானித்து விட்டார்கள். சேரர்கள் தங்களுடைய கேரளத்தை பரசுராம கஷேத்திரம் என்று சொல்லி அங்கு விஷ்ணு வழிபாட்டில் இறங்குகிறார்கள். தெற்கே உள்ள சிங்களவர்கள் பௌத்தர்களாக இருக்கிறார்கள். சோழ தேசத்தை சுற்றிலும் மதத்தால் வேறுபட்ட அரசர்கள்தான் இருக்கின்றனர். சிவன் கோவிலை இடிக்கக்கூட தயங்க மாட்டான் என்று சொல்லுகின்ற வீர வைணவர்கள் பாண்டிய தேசத்தில் நிறைய உண்டு. குதிரை ஏறி கடக்கின்ற பொழுது சிவன் கோவிலுக்குள் 2-3 கருங்கற்களை வீசி எடுத்து விட்டு போகின்ற அசட்டு இளைஞர்கள் பாண்டிய தேசத்தில் உண்டு.
சேரர்கள் வேறு விதம். திருநீறு அணிந்த சைவர்கள் வந்தால் முகத்தை திருப்பிக் கொள்ளுவார்கள், முதுகு காட்டுவார்கள். சைவர்கள் தாண்டும் வரை அவர்களை பார்க்க மாட்டார்கள், அவர்களோடு பேச மாட்டார்கள். அருவருப்பான ஒரு விஷயத்தை பார்ப்பது போல் முகத்தை வைத்துக் கொள்ளுவார்கள். நீ வைணவனாக இருந்து எதற்கு ஒரு சைவனிடம் கை கட்டி வேலை செய்கிறாய் என்று சேர தேசத்தைச் சேர்ந்த ஒரு அந்தணன் உரக்கச் சொல்ல பிரம்மராயர் கீழே இறங்கி வந்து பிரம்பால் அவனை விளாசினார். உங்களால் தானடா ஒரு தேசத்தின் முன்னேற்றமே கெடுகிறது என்று சத்தமும் போட்டார். இன்னொரு முறை வாய் திறந்தால் உன்னை சிரச்சேதம் செய்து விடுவேன் என்று உருமினார். அடி வாங்கி துடித்த அந்த சேரதேசத்து அந்தணன் சட்டென்று தன்னுடைய நாக்கை தன் கையலாயே திருகி எறிந்தான். வாயெல்லாம் இரத்த விளாறாக தரையில் சுருண்டு விழுந்தார். இந்த காட்சியால் எல்லோரும் பிரம்மராயர் மீது கோபமடைந்தனர். ஒரு அந்தணனை அடிப்பது தவறு என்று பேசினர். பிரம்மராயர் மேலும் சீற்றமானார். எவர் பேசினாலும் அடிப்பேன் என்று பிரம்பை உருவிக்கொண்டு கூட்டத்தின் மீது பாய்ந்தார். கூட்டம் அவரை வெறுப்போடு பார்த்தது. கிட்டத்தட்ட அப்படி ஒரு நிகழ்ச்சி இங்கு நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தனக்கு எதிராக பேச்சையோ அரசருக்கு எதிரான கூச்சலையோ பிரம்மராயரால் ஒரு காலம் கேட்டுக்கொண்டு சும்மா இருக்க முடியாது. கோபம் வந்துவிடும். கைக்கு கிடைத்த ஆயுதத்தை வைத்து தாக்குகின்ற பொழுது தாக்கப்பட்டவன் சபை நடுவே அவமானமடைந்து பிரம்மராயரை பழிவாங்க எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். ஆனால் அரசர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் இங்குள்ள இந்த அடிமை வீரர்களுக்கு சைவ நெறி கதைகளை சொல்லுகிறார், திருத்தொண்டர் புராணம் பேசுகிறார், அரண்மனை வளாகத்திலேயே தங்க வைத்து விடுகிறார். தன் பாதுகாப்பு பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல், தன் குடும்பத்தினருடைய பாதுகாப்பு பற்றியும் எந்த அக்கறையும் இல்லாமல் எதிரிகளை மிக அருகே வைத்து கொண்டிருக்கின்றார். ஒரு அறையில் இருட்டான குதிரை லாயத்துக்குள் அந்த அடிமை வீரர்கள் ஒண்டிக் கொண்டு இருந்தாலும் அவர்கள் வெகு வியப்போடு அரண்மனையையும் அந்த புறத்தையும் பார்ப்பது தெரிந்தது. குதிரைகளையும் மாடுகளையும் தடவி விடுவதும் தெரிந்தது. மழையில் நனைந்தபடியே 3 வீரர்கள் உரக்க கத்தியதாய் யானையை நோக்கி ஓடினார்கள். ஒருவேளை அவர்கள் யானை பாகர்களாக இருக்கலாம். யானையின் கூச்சலை யானை பாகர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. உடனே அதை சமாதானப்படுத்தியாக வேண்டும் என்று வேகம் வரும். அவர்கள் வேகம் அப்படித்தான் பிரம்மராயருக்கு உணர்த்தியது. அருள்மொழி குதிரை லாயங்களை சுற்றி பார்த்துவிட்டு தந்தைக்கு அருகே வந்தான். அப்பா, நான் தேவரடியார்கள் இல்லத்திற்கு போகின்றேன் என்று சொன்னான். பிரம்மராயர் திரும்பி பார்த்தார். அங்குள்ள வீடுகள் மழைக்கு எப்படி இருக்கின்றன என்று, எப்படி தாக்குப்பிடிக்கின்றன என்று பார்க்க வேண்டாமா? நான் இன்று பார்த்த பொழுது அவை சிறப்பானதாக இல்லை. ஏதேனும் ஆபத்து வருவதற்கு முன் அங்கிருப்பது நல்லது என்று நினைக்கின்றேன் என்று படபடப்பாகச் சொன்னான்.
பிரம்மராயர் யோசித்தார். வேண்டாம் என்று சொன்னால் அவனை நம்பவில்லை என்று பொருள். சரி என்று சொன்னால் அது பற்றி அக்கறை இல்லை என்று அர்த்தம். என்ன செய்வது என்று யோசித்தார். அருள்மொழி, தேவரடியார்கள் மிக உரத்த குரலில் குறைகளை சொல்லுகிறார்கள். இது நல்லதல்ல என்று சொல். ஒன்றுமே இல்லாமல் 10,000 சொச்ச வீரர்கள் இடுப்பு துணியோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். இதை சுட்டிக்காட்டி வீடும் சோறும் உடையும் மற்ற வசதிகளும் செய்து கொடுத்த பிறகு உரத்து பேசுவதில் லாபமில்லை என்று சொல். கோவில் பணி முடியும் வரை பல்வேறு விதமான உபதிரவங்கள் ஏற்படுந்தான் என்றும் அவற்றை பொறுத்து கொள்ள வேண்டும் என்றும் சொல். அவரவர் ஊர்களிலேயே சுகமாக வாழ்ந்தது போல இங்கே அரசர் கூட சுகமாக இருக்க முடியாது. வேலை பளு அதிகம். இருப்பதை வைத்துக்கொண்டு அனுசரணையாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று கடுமையாக எச்சரி. குழைந்து பேசினால் அவர்கள் அதிகம் பேசுவார்கள். பிரம்மராயர் அந்த கடைசி வார்த்தையை சொல்ல அருள்மொழி தந்தையை நோக்கி